ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, பூஜை சாமான் தேய்க்கணுன்னாவே ரொம்பவே நம்ம கஷ்டப்பட்டு தேய்ப்போம், ரொம்ப நேரம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கை வலிக்க தேய்ச்சாதான் அந்த பூஜை சாமான்லாம் வந்துட்டு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இனிமேல் நீங்கள் கஷ்டப்பட்டு கை வலிக்க பூஜை சாமானை நீங்கள் தேய்க்கவே தேவையில்லை. சும்மா ஊற வச்சுட்டு தேய்ச்சாலே போதும், பூஜை சாமான் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இது எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவி பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு நல்லா சூப்பராக ஊற வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதும், பூஜை சாமான்லாம் அப்படி புதுசு போல் தக தகன்னு மின்னும். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பூஜை சாமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எண்ணெய் உள்ள பகுதியெலாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்துட்டு நம்ம சும்மா தேய்ச்சிட்டு கழுவிடணும். அப்போ தான் அந்த மஞ்சள் குங்குமம் எண்ணெய் எல்லாம் அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கழுவ ஆரம்பிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உங்கள் வேலை ஈஸி. என்கிட்ட பெரிய பாத்திரம் இல்லை, பெரிய பாத்திரம் இருந்தாலும் அது நான்வெஜ் சமைச்சதாக இருந்தது, அதனால் நான் அதில் போடலை. சின்ன பாத்திரத்தில் ஒரு 2 பாத்திரத்தில் நான் தனித்தனியாக பூஜை சாமான்லாம் பிரித்து எடுத்துக்கிட்டேன். அது கூட என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம துணி துவைக்கிற லிக்விடு எந்த லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல ஊற்றிக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சம் இந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஊற்றிக்கிட்டேன். மீதியை அப்படியே வச்சுருக்கேன். வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற வைக்கும் போது அது போட்டுப்பேன். இது வந்துட்டு லெமன் சால்ட்டு. முக்கியமாக இந்த லெமன் சால்ட்டு தேவைப்படும். ஏன்னா இது எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்கும். அப்படி கிடைக்கலனா கூட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட மளிகை கடையில் கொஞ்சம் விலை இது கம்மியாக தான் இருக்கும். இது வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. இதை நல்லா போட்டுட்டு நல்லா எல்லாமே கரையிற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கிண்டி விடுங்க. இந்த லெமன் சால்ட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா நிறைய யூஸ் ஆகும். நல்லா நம்ம வீட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த லெமன் சால்ட்டு. விலையும் கம்மி தான், வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு கடைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ மட்டும்தான் வாங்கினேன். அது இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷமாகவே நான் யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் இதில் போட்டுக்கிட்டேன். எப்பவுமே விளக்கில் வந்துட்டு ரொம்ப எண்ணெய் பிசு பிசு இருக்கும். நான் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பொருளுமே உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் அந்த தண்ணியில் சேர்க்குறேன். இது ஒரு மேஜிக் தண்ணினே சொல்லலாம். அப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். பூஜை சாமான் தேய்ச்சி அது பொட்டு வச்சு எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 1 ஹவர் 2 ஹவராவது எடுத்துக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். பூஜை சாமான் தேய்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் இதில் போட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு உங்கள் அடுத்த வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு சும்மா அலசி தேய்ச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து இது உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே இதில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் சொல்கிற மாதிரி பெரிய பாத்திரம் இருந்திருந்தால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது சின்ன பாத்திரன்றதால நான் 2 முறை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே நான் பூஜை சாமான் தேய்ச்சி ரொம்ப நாள் ஆகுது. ஒரு சில காரணத்தால் பூஜை சாமான் என்னால் தேய்க்க முடியல, அதனால் இது மாதம் கணக்கில் ஆகுது. இருந்தாலும் ரொம்ப கருப்பாக ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு கற்பூரம் ஏற்றின இதுவெல்லாம் கருப்பாக இருக்குது. இது எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிட்டு தான் ஊற வைக்கிறேன். இது ஊற வச்ச உடனே நீங்கள் வந்துட்டு தேய்க்கக்கூடாது, ஒரு 1/2 அன் ஹவராவது நீங்கள் வெயிட் பண்ணணும். இது எல்லாமே அதுக்கப்புறம் எப்படி பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். இதை வந்துட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது என்ன பண்ணலான்னா, வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிட்டு இப்போ இதில் என்ன சேர்க்கலான்னா, இது வந்துட்டு துணி துவைக்கிற பவுடர் சேர்த்துருக்கேன். போன முறை லிக்விட் சேர்த்தேன் இல்லைங்களா, அது சேர்க்கல, பவுட்ரு சேர்த்துருக்கேன். அது கூடவே அந்த ஆஃப் லெமன் புழிஞ்சிட்டு வச்சுருந்தீங்களா, அதை மீதியும் வந்துட்டு புழிஞ்சிடுறேன். இப்போ பாருங்கள், அந்த லிக்விட் சேர்க்கும் போது அவ்வளோவா நுரெல்லாம் பொங்கி வரல. இப்போ இந்த லெமன் சால்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இந்த துணி துவைக்கிற பவுட்ரு சேர்த்துட்டு இந்த லெமன் புழிஞ்சு விட்டு இந்த லெமன் சால்ட்டை சேர்க்கும் போது நீங்களே பாருங்கள் எப்படி பொங்கி வருது பாருங்கள். அப்போ வந்து லிக்விடில் வந்துட்டு கெமிக்கல் வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க போல். இந்த துணி துவைக்கிற பவுடரில் அப்படி பாருங்கள், அப்படியே தண்ணி கொதிக்கிற மாதிரி, சுடு தண்ணி இருந்தால் கொதிக்கும் இல்லையா, அந்த மாதிரி எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த செம்பு பாத்திரம் ரொம்பவே நிறைய செம்பு பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே இப்படி ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. நம்ம அழுத்தி எதுவுமே தேய்க்கவே தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். இது நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்த டைம்லாம் நீங்கள் பூஜை சாமான் தேய்க்க போகிறீங்கன்னா இந்த மெத்தட்லேயே வந்து நீங்கள் தேய்ப்பீங்க. வீடியோ வந்து முழுசாக பார்த்தா தான் அது எப்படி நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த குத்து விளக்கில் பாதி வந்துட்டு முழுகிற மாதிரி வைக்கிறேன், பாதி வந்துட்டு அந்த தண்ணியில் முழுகாத மாதிரி வைக்கிறேன். உங்களுக்கே அது நான் நெக்ஸ்ட் அடுத்தது ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து காமிக்கும் போது உங்களுக்குவே அது டிஃப்ரெண்ட் வந்து நல்லாவே தெரியும், நீங்களே பார்க்கலாம்.
இப்போ எல்லாமே இந்த சின்ன பாத்திரன்றதால சரியாக முழுக மாட்டேங்குது. அதில் வந்துட்டு நான் அப்பப்போ வந்துட்டு கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டேன். அப்படின்னா தான் வந்துட்டு முழுகும். பெரிய பாத்திரம் வச்சுருந்தா இது தேவையே இல்லை. ஊரில் கிராமத்துங்களில் இல்லைன்னா ஒரு சிலவங்க வீட்டிலலாம் அன்னகுண்டம் வச்சுருப்பீங்க. அந்த அன்னகுண்டாலாம் இன்னும் ரெண்டு ரொம்ப ஈஸியாக வேலையை இருக்கும். பெரிய பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா அப்படியே போட்டோமா எல்லாத்தையும் அப்படியே ஊற வச்சோமா அடுத்தது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அப்படியே கழுவி வச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம் வந்து ரொம்பவே கொஞ்சம் டபுள் டைம் இருக்கிற மாதிரி தான் உண்மையாகவே ஃபீல் ஆகுது. நீங்கள் பெரிய பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு எப்படி கருப்பாக ரொம்ப எண்ணெய் பிசு பிசுக்காக இருக்குது. இப்போ வந்து இது ஏன் இவ்வளோ நேரம் காட்டுறேன்னா, இதெல்லாம் நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்வீங்களா, அதனால தான் நான் ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு ஊற வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரெண்டுத்தையும் அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு ஊற வச்சிடுறேன். இந்த சைடு வந்துட்டு தாமல் தட்டில் நம்ம தட்டு வச்சுருப்போம் இல்லையா, சாமி கும்பிட அது வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த சைடு வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நல்லா தண்ணியில் முழுகுந்து தண்ணியில் முழுகாத்து வந்து எப்படி நான் வச்சேனோ அப்படியே இருக்குது பாருங்கள். உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது ஊருன்ட்டு. இதே மாதிரி தாங்க பாருங்கள், இது எல்லாமே முழுகுனது எல்லாமேட்டு வந்துட்டு நல்லா பூஜை சாமான் வந்துட்டு ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். ஒரு ஒரு பொருளும் வந்துட்டு நீங்கள் ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கவே தேவையில்ல. இந்த மாதிரி இருந்தாவே போதும். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு தட்டுலாம் வந்துட்டு ரொம்ப கருப்பாக இருந்தது உங்ககிட்ட காமிக்கும் போது. இப்போ பாருங்கள், நான் கழுவி காமிக்கிறேன். சும்மா தண்ணியில், வெறும் தண்ணியில் தான் கழுவுறேன். சும்மா தேய்ச்சிட்டு அப்படியே கழுவுனா போதும். நம்ம இங்கே செம்பு பாத்திரம்லாம் எப்படி பளபளன்னு நல்லா சூப்பராக இருக்குது. அப்படி எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா சும்மா லைட்டாக சபினா வச்சுட்டு சும்மா வாஷ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரெண்டுத்துக்கும் எனக்கு அவ்வளோவா டிஃப்ரெண்ட் இல்லை. ஆனால் கொஞ்சம் சபீனா வச்சுருக்கும் போது இன்னுமே பளிச்சுன்னு பார்க்குறதுக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கூட தேய்க்கவே இல்லை. சும்மா லைட்டாக கையில் தொட்டு சபினாவை தொட்டு தேய்ச்சேன். இவ்வளோ நம்ம போடுறோமே, நம்ம கை வெந்துடும், என்ன ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. இதே மாதிரி தான் வந்துட்டு நான் பூஜை பொருளெல்லாம் வந்துட்டு கழுவி வைக்கிறேன் அப்பப்போ. இங்கே பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எப்போவுமே பூஜை சாமான் தேய்ச்சோம்னா ஒரு வெள்ளை காட்டன் துணியில் வச்சு நல்லா புதுசு இருந்தால் நல்லா தொடச்சி தொடச்சி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அடுத்த முறவும் நல்லா கழுவுற வரைக்கும் நல்லா பளிச்சுன்னே இருக்கும். அழுக்கு வந்து அவ்வளோவா படியாது. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்துட்டு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.